கலாம் சாரோட இருந்தது வந்துட கண்ணே, அது ஒரு ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயம். நான் ஒரு ப்ரோக்ராமுக்கு மிமிக்ரி பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க. அப்போ வந்து 12 மணிக்கு என்னுடைய ஷோ ஆக்சுவலாக. ஆனால் கலாம் சார் வராருன்ன உடனே நான் போயிட்டேன். சீக்கிரமாக போய் அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு தான் போனேன். ஏர்லியராக போயிட்டேன். அப்போ போகும்போது கலாம் சார் வரத்துக்கு 1 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, மத்தியானம் நான் ப்ரோக்ராம் பண்ணுறவனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க சார், ப்ரோக்ராம் அஜெண்டாலே இல்லை சார் எதுவுமே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னாங்க. சரி, நான் ஸ்டார்ட் பண்ணி 1 மணி நேரம் மிமிக்ரி பண்ணுறேன். ஜம்முன்னு போகுது, ஒரே கைத்தட்டல், ஜாலியாக இருக்கிறாங்க. மறுபடியும் ஒருத்தர் என் காதில் வந்து, எப்படியாவது இன்னும் ஒரு 1 ஹவர் சமாளிங்களேன், ஃப்ளைட் இன்னும் இறங்கலை அப்படின்னாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், மிமிக்ரி எப்படி பண்ணுறேன், அந்த சயின்டிஃபிக் ரீசன்ஸு, அந்த பாடி, என்னுடைய மஸ்குலார் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, என்னுடைய ரெஸ்பிரேட்டரி அதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, என்னுடைய ஸ்கெலிட்டன் சிஸ்டம் எல்லாமே எப்படி எனக்கு இன்ஹேல் எக்ஸேல் எல்லாம் சயின்டிஃபிக்காக விளக்கவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது 1 ஹவர். அதோடு விட்டுருவாங்கன்னு பார்த்தா திருப்பியும் காதுகிட்ட வந்து ஒரு 45 மினிட்ஸ் எதையாவது பண்ணி சமாளிங்க சார், கிட்ட வந்துட்டுருக்கார் சாருன்னாங்க. இவ்வளோ பெரிய கலாம் சாரோட டீம் கேட்குறாங்கன்ன உடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பழைய துருப்பிடிச்ச ஐட்டங்கள்லாம் எடுத்து விடலாமான்னு பார்த்தா எதுவும் ஞாபகத்துக்கு வரல. அப்போ என்ன பண்ணேன், என் டீச்சர் தான் இந்த என் கலையை கண்டுபிடிச்சாங்க, எனக்குள்ளே இருக்கிற ஆர்ட்டை அப்படின்னு என் டீச்சரை பற்றி நான் சொல்ல சொல்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கண்ணிலேருந்தும் கண்ணீராக கொட்டிடுச்சு. எல்லாம் அவங்கவுங்க டீச்சர் மேலே நன்றி பாவம் வந்து, அப்பா அம்மா மேலே நன்றி வந்து எல்லாம் கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. கலாம் சார் உள்ளே வந்துட்டார், சைலண்ட்டாக உட்காந்துருக்கார். அதுக்கப்புறம் ஆள் வந்துட்டாங்க, வந்து என்னை சொல்லிட்டாங்க கலாம் சார் வந்துட்டார். அப்போ நான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறேன், ரியல் ஹீரோ வந்தாச்சு, கலாம் சார் வந்துட்டாருன்னு. அப்போ தான் மேடையில் ஏறி சாரு அவர் பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சு, உன்னால் 3 மணி நேரம் எப்படி மாணவனோன்னு கனெக்ட் பண்ண முடியுது உன்னால், அப்படி எனக்கு தேவைப்படுற, உன்னை எனக்கு கொடுத்துடுன்னார்.